ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கட்கிழமை காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா செஞ்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகிற வேலை இருந்துச்சு, போயிட்டு வந்துட்டேன். நைட்டு ஊற வச்ச பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டேன். காலையில் பால் வாங்கியிருந்தா அதை நல்லா காய்ச்சி வச்சுருந்தா சாயங்காலம் நல்லாயிருக்கும்ன்ட்டு காய்ச்சிட்டேன். பருப்பில் தண்ணியெல்லாம் வடிஞ்சதும் ஒரு வெள்ளை துணியில் நல்லா மூட்டை கட்டி முளைக்கட்டை வச்சுட்டேன். இன்றைக்கி மதியம் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, அதனால் லெமன் சாதம் செஞ்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லைன்ட்டு வெந்தய பவுட்ரு இல்லை, அதனால் ப்ரௌன் கலரில் வெந்தயத்தை வறுத்துக்கிறேன். வெந்தயம் நல்லா சிவந்து வந்ததும் நல்லா ஆற வச்சுட்டேன். லெமன் சாதம் செய்யலான்ட்டு எலுமிச்சம்பழம் எடுத்தால் அது கலர் மாதிரி இருந்துச்சு. தண்ணியில் நல்லா கழுவிட்டு கட் பண்ணிட்டேன். ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிச்சிட்டேன். எலுமிச்சம்பழம் நல்லா புழிய வரலன்னா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு எடுத்தால் போதும், நல்லா சாறு வரும். எல்லா பழத்தையும் புழிஞ்சிட்டு அதில் உள்ள பல்பெல்லாம் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். புழிஞ்ச ஜூஸில் மஞ்சள் தூள் உப்பு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தண்ணி சேர்த்தா தான் நல்லா கரையும் உப்பு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்பங்கரையை நல்லா தொடச்சி விட்டுட்டேன். ஒவ்வொரு வேலை முடியும் போதும் நம்மளுக்கு அடுப்பங்கரையில் ஏதாச்சும் ஒரு கரை இருக்கும். அதை வந்து நம்ம லைசால் ஃபெனாயில் வச்சு ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பஞ்சு துணி வச்சு லைட்டாக தொடச்சோன்னா நம்மளுக்கு அதுக்குன்னு அடிக்கடி துடைக்கிற வேலை இருக்காது. வறுத்த வெந்தயம் ஆறுனதும் நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக பாத்திரம் இருந்துச்சு, அதை நல்லா கையோடு விளக்கிடலான்ட்டு விளக்கி முடிச்சிட்டேன். சாதமும் நல்லா கொதி வந்துருந்துச்சு, கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டேன். வெந்தயம் பவுட்ரு கொட்டுறதுக்காக ஒரு டப்பா எடுத்திருக்கேன். அதில் டிஷ்யூ பேப்பரை நல்லா மடித்து அது அடியில் வச்சுட்டு வெந்தய பவுட்ரு கொட்டிட்டு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மூடிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சுத்தமாக இருக்கும். சாதம் ரெடியானதும் நான் வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சாதம் வடித்த தண்ணியில் உப்பு கலந்து குடித்தோன்னா உடம்புக்கு நல்லது. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கக்குள்ள இந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். லெமன் ரசம் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். கடுகு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதித்தா கசப்பு ஏறும்னுவாங்க, ஆனால் கொதிச்சா தான் நல்லாயிருக்கும், கசப்பெல்லாம் வராது. நம்ம லெமன் ரசத்தை இறக்கும்போது இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பவுட்ரு சேர்த்து நல்லா சாதத்துக்குள்ள ஊற்றி கிளறினிங்கன்னா சூப்பர் மணமாக இருக்கும். சாதம் சாப்பிட சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்க்காம பொட்டுக்கடலை, பூண்டு, புளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நான் துவைய அரைச்சிருக்கேன். துவையல் ரெடியானதும் ஓரமாக வச்சாச்சு. சாதம் நல்லா வடிஞ்சதும் நல்லா கிளறி விட்டோன்னா இது மாதிரி பொல பொலன்னு இருக்கும். இப்போ சாதம் அரை பக்குவம் வெந்ததும் லெமன் ரசத்தை ஊற்றி நல்லா கிளறிட வேண்டியது தான். நீங்கள் எப்போ லெமன் ரைஸ் செஞ்சாலும் வெந்தய பவுட்ரு கொஞ்சமாக சேருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும்.
லஞ்சுக்கு லெமன் சாதம், பொட்டுக்கடலை துவையல் தயார் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். என் பொண்ணு கொஞ்சமாக சாம்பிள் பார்க்கறதுக்காக சாப்பிட்டுச்சு. ஆனால் சாப்பிட்டு சூப்பராகவே இருக்குன்னு சொன்னிச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு போயாச்சு. நாங்கள் வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போதே 3 பனைமரம் ஒன்றா எரிஞ்சுது. பார்க்கவே என்னடா இது காட்டு தீயோன்னு நினச்சேன். ஆனால் அங்கே ஒரு அண்ணன் இருந்தாங்க. என்ன அண்ணன் இந்த மாதிரி பனைமரம் எரியுதுன்னதும், கொள்ளைக்காரங்க எரிச்சு விட்ருக்காங்க காஞ்ச மரம்ன்ட்டு சொன்னாங்க. அதோடு தான் நாங்கள் திருப்தியாக ஊருக்கு கிளம்பி போனோம். இன்றைக்கி பக்ரீத் பண்டிகை. என் பொண்ணுக்கு ஃப்ரெண்டு முஸ்லீம் பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டுக்கு தான் நாங்கள் லஞ்சுக்காக போயிருந்தோம். லஞ்சுக்கு பிரியாணி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம். ஷூட் பண்ண மறந்துட்டோம். Thank you, bye.